அம்மாவின் கையளவு சோறு. எல்லோருக்கும் வணக்கம். காலையில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி ரெசிபி வாரத்தில் ஒரு நாள் எல்லாரும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சத்தான பச்சை பயிறு கஞ்சி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கஞ்சியோட நம்ம மோர் கலந்து கூட சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா சூடாக அப்படியே ஸ்பூனில் வச்சு பக்கத்தில் ஒரு வடகமோ இல்லை அப்பளமோ ஊறுகாயோ வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். துவையலோடு வச்சு சாப்பிட இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆரோக்கியமான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கஞ்சி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்து கால் டம்ளர் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து ரெண்டும் ஒன்றா கலந்து ஊற வச்சுருக்கிறேன். நல்லா அரிசி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த கஞ்சி வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லி அந்த அளவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளர் அரிசியும் கால் டம்ளர் பச்சை பயிரும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் நம்ம ஊற வச்ச அரிசியும் பயிரையும் சேர்த்துடலாம். கஞ்சி வந்து நான் தண்ணியாக வைக்கலை. என்ன காரணம்னா நான் மோர் கலந்து குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் வீட்டில் எல்லோரும் பெரியவங்க வரைக்கும் மோர் கலந்து சாப்பிட போகிறோம். அதனால் நான் தண்ணியாக வைக்காமல் கொஞ்சமாக கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன். இதோட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு இந்த பயிறு கஞ்சி சாப்பிடும்போது காலையில் வயிறு நல்லா அன்றைக்கி ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கும். கா அதாவது வாய்வு பிரச்சனையெல்லாம் அவஸ்தைப்படுறவங்கெல்லாம் இந்த கஞ்சியை உடனே செஞ்சு சாப்பிட்டா வாய்வு தொல்லையெல்லாம் நீங்கிடுங்க. இப்போ பூண்டெல்லாம் நல்லா உரிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ப பயிருக்கு தே பயிறு கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா கசப்பு தன்மை வரும். அதனால் அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துட்டா கூட பரவாயில்ல. நீங்கள் சேர்க்குற அரிசியோட குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ஒரு டம்ளர் அந்த பயிரும் அரிசியும் சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்ததுனால நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னுமே கஞ்சி தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னொரு டம்ளர் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ கரண்டி வச்சு நல்லா உப்பெல்லாம் ஒன்று போல் கரையிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுருங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்துடுங்க.
நிறைய பேர் நம்ம அம்மாவின் கையளவு சோறு சேனலை பார்க்க வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு விசில் விட்டுட்டு நல்லா விசிலோட அந்த ஆவியெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குழைவாக வெந்துருந்தது. இப்போ கரண்டி வச்சு கொஞ்சமாக அப்படியே நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா பூண்டு இன்னுமே நல்லா இந்த கஞ்சியோட மசிஞ்சு வந்துடும். அப்போ குழந்தைங்க பூண்டு எடுத்து தனியாக தூக்கி போட மாட்டாங்க. நல்லா மசிச்சு விட்டுட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இதோட மோர் கலந்து சாப்பிட்லாம். இல்லை அப்படியே சூடாக கூட நீங்கள் பக்கத்தில் ஒரு துவையலோ இல்லை ஊறுகாயோ வடகமோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆரோக்கியமான பச்சை பயிறு அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.